சார்பாகவும் இளைஞர்களின் சார்பாகவும் நடைபெறும் இந்த மாபெரும் கபடி போட்டிற்கு என்னை அழைத்தமைக்கு எங்கள் தமிழ்நாடு அமைச்சூர் கபடி கழகத்தின் சார்பாக என் முதற்கண் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக இந்த மண்ணை நான் எப்பயுமே நேசிக்கக்கூடியவன். நான் ஒரு இன்ஜினியர் பட்டாதாரியாக இருந்தாலும் கூட 93ல் வெள்ளம் வந்தப்ப நான் முடுவார்பட்டி கம்மா, ஊர்சேரி கம்மா, எல்லா கம்மாயும் நான் வந்து வேலை பார்த்து அடைச்சிருக்கேன் 93ல் 93ல். அதனால் இந்த மண் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான மண். எப்பயுமே இந்த மண்ணுக்கு நாங்கள் எங்கேயும் கடமைப்பட்டிருக்கிறோம். கண்டிப்பாக மதுரையில் உலகத்திலே எந்த விளையாட்டுக்கும் இல்லாதது இந்தியாவிலே, அது உலக அளவிலே நம்ம தமிழர்களின் வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு, அதுக்கடுத்த வீர விளையாட்டான நம்ம கபடி விளையாட்டுக்கு ஒரு நினைவு சின்னம் செல்லூர் ரவுண்டானத்தில் நாங்கள் அமைச்சிருக்கிறோம். அந்த கபடி நினைவு சின்னம் வந்து கிட்டத்தட்ட 10 பேர் கொண்ட சிலைகள், கபடி சிலைகள் இருக்கும். அந்த சிலையை வந்து தமிழக முதல்வர் அவர்கள் ஆணைக்கிணங்க அந்த மண்ணின் மைந்தன் அண்ணன் செல்லூரார் அவர்கள் வந்து அந்த சிலையை, அந்த நினைவு சின்னத்தை திறக்க இருக்கிறாங்க விரைவில். அந்த விழாவிற்கு நான் உங்களை அழைப்பேன். கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அங்கே தவறாமல் வந்து கலந்து கொள்ளணும். ஏன்னா அது வந்து நம்மளோட தமிழ் பாரம்பரியத்தை நினைவு காட்டக்கூடிய ஒரு நினைவு சின்னம். அந்த நினைவு சின்னம் அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வரணும். அது போல் உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து எந்த மாவட்டத்தில் இல்லாத, இந்தியாவில் இல்லாத அளவுக்கு இந்த ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒரு ஸ்கீமை வந்து நம்ம என் சொந்த செலவில் கபடி விளையாட்டு வீரர்களுக்கு, அது மதுரை மாவட்டத்தை சேர்ந்த விளையாட்டு வீரர்களுக்கு வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது தம்பி மோகனுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதையும் அந்த விழா முடிஞ்ச உடனே நம்ம கொடுக்க இருக்கிறோம். அதில் பேர் விட்டுட்டு போனவங்க தயவுசெய்து இந்த மண்ணை சேர்ந்தவங்க யாரும் விட்டுட்டாங்கன்னா அந்த கிளப்பை நீங்கள் வந்து உங்கள் இதில் சேர்த்து கண்டிப்பாக அதில் பயன்பெறும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.